ஏற்கனவே வீட்டு விஷயத்துல 30 லட்சத்தை தொலைச்சிட்டு மனோஜ் ரோஹிணி கதறிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து முத்து கையில வசமா மாட்டுறாங்க ஜீவா. இங்க ஜீவா சொன்னதையெல்லாம் கேட்டு அதிர்ச்சியான முத்து, அப்ப இந்த ஓடுகளை காசா வாங்கிட்டு வீட்டுல யார்கிட்டயும் சொல்ல பாரு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு உடனே ஜீவாவையும் கூப்பிட்டு ரொம்ப கோவமா வீட்டுக்கு வராரு. அப்பா இந்த பொண்ணு யாருன்னு சொல்லி தெரியுதா? அதான்ப்பா மனோஜ் கிட்ட இருந்து ஏமாத்திட்டு 27 லட்சத்தை வாங்கிட்டு போச்சுல அந்த பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆச்சரியமா பார்க்கவும் இங்க மனோஜ் ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ இவ எப்படி இந்த முத்துக்கட்ட மாட்டுனா, ஏற்கனவே வீட்டு விஷயத்துல 30 லட்சத்தை ஏமாந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம், இப்ப இந்த விஷயம் வேற தெரிஞ்சதுன்னா வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப முத்து ஜீவாட்ட எங்கிட்ட சொன்ன விஷயத்தை இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் ஜீவா பாத்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டு மொத்த குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்ப முத்து விஜயாவை பார்த்து, நேத்து என் அப்பா அவனை பார்த்து கேள்வி கேட்டதுக்கு அந்த 30 லட்சம் நீங்களா கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டீங்கல்ல, இப்ப இவன் ஏமாத்திட்டு வந்த 27 லட்சம் ஏன் அப்பாவோட தான், இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேக்குறாங்க. அதை கேட்டு விஜயா, டே மனோஜ் என்னடா இது, அந்த பணத்தை வாங்கிட்டியா, ஏன்டா எங்க கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லம்மா அந்த பணத்துல தான் வந்துட்டு நான் இந்த ஷோரூமே ஆரம்பிச்சேன், இதுல லாபம் வந்ததுக்கு அப்புறம் அப்பாட்ட திருப்பி கொடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயா மட்டும் இல்லாம மொத்த குடும்பத்துக்கு அதிர்ச்சியாகுது. டே என்னடா சொல்ற, அப்ப அந்த பணம் வந்துட்டு ரோஹிணியோட அப்பா கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட முத்து பாத்தீங்கன்னா மனோஜை போட்டு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. ஏண்டா ஏன் அப்பா காசுல வந்துட்டு பிசினஸ் ஆரம்பிச்சுட்டு உன் மாமனார் கொடுத்ததா சொல்லியிருப்போம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. இப்ப என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, மரியாதையா என்னோட அப்பாவோட பணம் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, என்ன முத்து நாங்களே வந்துட்டு ஏற்கனவே 30 லட்சத்தை தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து கேட்டீங்கன்னா அந்த பணத்துக்கு நாங்க எங்க போவோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, வேற எங்க போவீங்க, மலேசியால இருந்து உங்க அப்பாட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப இப்படியே பேசிட்டு இருக்கீங்க, எங்க அப்பா தான் ஜெயில இருக்காருல்ல, அதனால பணம் எல்லாம் ஒன்னும் அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லவும், அப்ப ஜீவா இருந்துட்டு, இவ தானே போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு நம்ம கிட்ட வட்டி போட்டு 3 லட்சம் எச்சா வாங்கிட்டு போனா, இவளை இந்த விஷயத்துல கூத்துட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, உங்க அப்பா ஜெயில இருந்தா என்ன, கண்டிப்பா வந்துட்டு அவர் பினாமியில நிறைய வச்சிருப்பாருல்ல, அது மூலியமா நீங்க காசு ரொட்டேஷன் பண்ணிக்கலாம் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஜீவா இப்படி சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா, அடி பாவி உங்ககிட்ட இருந்து ஒரு 3 லட்சம் எச்சா வாங்கினதுக்காக இப்படி மொத்த குடும்பத்துக்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க.